எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் உங்கள் தனித்துவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். சில தினங்களுக்கு முன்னாடி பரமாத்மா இந்த சப்ஜெக்டை டச் பண்ணாரு. அவர் சொல்றார், ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட ஏரியால ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு எக்ஸாம்பிள் சொன்னார். அதுக்கு அவர் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டரை பற்றி சொன்னார். டாக்டர் எம்பிபிஎஸ் டாக்டர்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து பொதுவாக எல்லாத்தையும் பற்றியும் தெரிஞ்சு வச்சிருப்பார், உடலை பற்றி. ஆனால் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் படிப்பாங்க, எம்டின்னு ஒன்று படிப்பாங்க, கண்ணுக்கான டாக்டர், இதய மருத்துவர் அப்படின்னு ஒரு ஒரு பார்ட்டுக்கு மருத்துவர் இருக்காங்களே, அந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்டாக எடுத்து படிப்பாங்க. அப்போ அவங்க வந்து அந்த பர்டிகுலர் துறையில் அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ராஜயோகத்தில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும், ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் ஆகணும் அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து தெய்வீக குணங்கள் அப்படின்றது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு K P square low high blood pressure ஞாபகம் வச்சுக்கோங்க. Knowledge, purity, peace, love, happiness, bliss and power. அப்படின்னா நீங்கள் நாலேஜில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கலாம், பியூரிட்டியில் ஸ்பெஷலிஸ்டாக, ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு இப்போ எல்லாம் நம்ம பாஸ் ஆகணும், அதில் ஒன்றில் பயங்கரமாக இருப்போம். பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலில் வந்து மேக்ஸில் டாப்பில் இருந்தேன். எல்லா மார்க்கும் நல்ல மார்க் எடுத்து தான் ஆகணும், ஆனால் மேக்ஸ் நமக்கு ஸ்பெஷலாக பிடிக்கும். அந்த மாதிரி இப்போ இந்த ராஜயோகத்தில் நான் சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு இனியும் கொஞ்சம் புரியுறதுக்காக. எனக்கு வந்து அண்ணா நகரில் ஒரு சீனியர் சகோதரர் தெரியும். எப்போல்லாம் இந்த ராஜயோக விஷயமா நமக்கு டவுட் வருதோ அவரை கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் விளக்கம் கொடுப்பாங்க. வாணியில் பாபா இப்படி சொன்னார். இவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அவர் சொன்ன உடனே அதுக்கு வந்து இந்த பர்டிகுலர் வருஷம் இந்த பர்டிகுலர் டேட்டில் வந்த வாணியில் இதை பற்றி பரமாத்மா சொல்லியிருக்கிறான்னு சொல்லு சொல்கிறது மட்டும் இல்லை, பேசி முடிச்ச உடனே அந்த மெசேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எனக்கு அனுப்புவார். இப்போ எவ்வளோ டீப்பாக படிச்சிருந்தா நாள் கிழமை நட்சத்திரத்தோட சொல்ல முடியும். இதுதான் அவருக்கு வந்து ஞானத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. நான் அசந்து போயிருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி எதுவுமே கோட் பண்ணி வைக்கிறது இல்லை, கட்ட கட் ஷாட்லாம் பண்ணி வைக்கிறது எனக்கு தெரியும். இப்போ இந்த சப்ஜெக்டே வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி வானிலை வந்ததை வச்சு தான் நான் பேசின்னு இருக்கேன். இது கரெக்டாக ஆறு மாதத்துக்கு அப்புறம் இந்த டேட் நாலு நட்சத்திரம்லாம் எனக்கு ஞாபகம் இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. ஆனால் அவர் வந்து எது சொன்னாலும் இந்த வாணியை வந்து பாபா சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த டேட்டோட எனக்கு அனுப்பி வைப்பார். ஸோ அவர் வந்து வாணியை படிக்கிற விதமே வேற லெவல். ஸோ இவர் வந்து வாணி படிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சுரேஷ் பிரதர், அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அவர் யோகா பண்ணுற விதம். பாருங்களேன், நமக்கு ராஜ் சென்டருக்கு போகிறோம், நிறைய பேர் இந்த யோகா பண்ணும்போது அப்படியே பாபா லைட்டை பார்த்து க நினைவில் இருப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்தா நமக்கு என்ன தெரியும், வெளியிலேருந்து பார்க்குறவங்க நமக்கு என்ன தெரியும்னா ஏதோ ஒரு லைட்டை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் தெரியும், யார் பண்ணாலும் சரி. ஆனால் இவர் பண்ணால் இவரை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவர் கனெக்ஷனில் போயிட்டாருன்றது நமக்கே தெரியும்.
அதை நம்ம ஃபீல் பண்ணலாம், ஏற்கனவே ஒரு கனெக்ஷன்ல இருக்கிறாரு. அதாவது எந்த அளவுக்கு இருக்கிறாருன்னா நம்ம போய் கனெக்ஷன்ல ஜாயின் பண்ணிக்கலாம். நான் இது நிறைய வாட்டி அனுபவம் பண்ணியிருக்கேன். அவர் பண்ணும்போது மட்டும் நான் தூரத்துல இருந்து வேடிக்கை பார்ப்பேன். அவருக்கு கனெக்ஷன் கிடைக்குதுன்னு தெரிஞ்ச உடனே நமக்கும் அந்த கனெக்ஷன் கிடைச்சிரும். அப்போ யோகால அவர் வேற லெவல் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. அடுத்தது, நான் வந்து மலேசியாவுக்கு போயிருந்தேன். அவங்க ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் இருந்தது ஸ்பிரிச்சுவாலிட்டி பற்றி. அதில் ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக போனேன். நடத்துனது பிரம்மகுமாரிஸ் மலேசியா தான் நடத்திச்சு. நான் வந்து ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக போனேன். அங்கே ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்க பேர் கூட என்னால் சொல்ல முடியும், சாந்தின்னு பேர். அவங்க வந்து ரொம்ப வருஷமாக அந்த நாலேஜில் இருக்காங்க. அவங்க வந்து யோகா கமெண்ட்ரி கொடுக்கறதுல ஸ்பெஷலிஸ்ட். இதில் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், யோகா கமெண்ட்ரியில் என்ன இருக்குது, எல்லா சரண்டர் சிஸ்டரும் அது பண்ணுறாங்க, சர்வசாதாரணமாக பண்ணுறாங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அப்படி இந்த சிஸ்டர்கிட்ட பற்றி சொல்கிறதுக்கு என்ன முக்கியமான காரணம், என்ன காரணம்னா, அன்னைக்கு நாங்கள் வந்து ஸ்பீச் கொடுக்க தானே போனோம்னு சொன்னேன். அப்போ என்னுடைய செஷன் வந்து ஒரு ஒன் ஹவர் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் பேசினாங்க இல்லையா. எல்லாம் பேசி முடிச்சோன்னா அந்த நிகழ்ச்சி முடியும் போது, அவங்களோட நிகழ்ச்சி அப்படி ஏற்பாடு அப்படி தான், அந்த ரெண்டு மூணு நாள் நடக்கும்போது எந்த ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சாலும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பரமாத்மா நினைவு பண்ணும். அது வந்து இவங்க கமெண்ட்ரி கொடுப்பாங்க. அந்த கமெண்ட்ரி கேட்டுக்கிட்டே நம்ம பாபா கனெக்ட் பண்ணலாம். எங்கள் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இவங்க கமெண்ட்ரி கொடுத்தாங்கல்ல, அந்த கமெண்ட்ரியில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்களை மாதிரி ஸ்பீக்கர்ஸ் யாரெல்லாம் பேசினாங்களோ அதில் முக்கியமான சாராம்சத்தை கமெண்ட்ரியில கொண்டு வந்து சொன்னாங்க. அது எவ்வளோ பெரிய திறமை இருக்கணும் பாருங்க. ஒவ்வொருத்தர் ஒரு அஞ்சு ஸ்பீக்கர் பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு ஸ்பீக்கர் பேசுனதுல ஒரு சாராம்சம் எடுக்கணும், கமெண்ட்ரியில புகுத்தணும். யாரும் அவங்களெல்லாம் கேட்கல, இதெல்லாம் சேர்த்து சொல்லுங்கன்னுலாம் சொல்ல, அவங்களுக்கு லாவகமாக வருது, ரொம்ப அசால்ட்டாக வருது. அப்போ அடுத்த ஒரு ஒன் ஹவர் வேற யாராவது ப்ரோக்ராம் எடுக்கணும், அந்த ப்ரோக்ராம் கவனிக்கிறாங்க, அதுலேருந்து இன்புட் எடுக்கிறாங்க. அந்த கமெண்ட்ரி டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த அங்கே பேசினவங்கள வச்சு ஒரு கமெண்ட்ரி கிரியேட் பண்ணுவாங்க. இதில் அவங்க வந்து பயங்கர கில்லாடி. ஸோ இவங்க இதில் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க. நான் என்னை பற்றி யோசித்தேன், எனக்கு என்ன பெரிய திறமை இருக்குது அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன்னா, ஒரு ஃப்ரெண்டு, இது நடந்த சம்பவம், ஒரு படம், சினிமா படம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரியாது, ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். அதை படம் பார்த்துட்டான் அவன். வந்துட்டு எனக்கு அந்த படம் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, என்கிட்ட வந்து கதை சொல்கிறான். அவன் அந்த படத்தை அவ்வளோ ஆர்வமாக பார்த்துருக்கான். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் அந்த கதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறான். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், ஹீரோ ஹீரோயின், ஹீரோயினை வில்லன் கடத்தின்னு போயிட்டான், கடைசி ஹீரோ காப்பாற்றிறாரு, இதாண்டா படம் அப்படின்னு நம்ம ஒரே லைனை முடிச்சிருவோம். இவன் அந்த கதையில சீன் பை சீன் சொல்கிறான். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் எடுத்துக்கிட்டான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மூணாவதா என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வர்றார். அவர் வந்தோடனே இந்த படத்தை பற்றி ஒரு பேச்சு வருது. அப்போ நான் அந்த கதையை அவனுக்கு சொல்கிறேன். நான் எப்படி சொல்கிறேன், நான் படம் பார்க்கல, இவன் சொன்ன கதையை கேட்டு நான் சொல்கிறேன். இடையில இடையில இவனும் அந்த கதையை பற்றி சொல்கிறான்.
அப்போ வந்த ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாரு அப்படி, இதுதான் ரொம்ப முக்கியம். பிரேம் படம் பார்த்து பேசுகிறான், நீ பார்க்காம பேசுகிறேன்னு அவனை பார்த்து சொல்கிறான். ஆனால் படம் பார்த்தது அவன், அவன் சொல்லி அந்த கதையை கேட்டது நான். இந்த கதையை உள்வாங்கி நான் அவனுக்கு சொன்ன பாருங்க, அது அவனுடைய புரிதல் என்ன ஆச்சுன்னா, நான் படம் பார்த்து பேசுகிற மாதிரியும் அவன் வந்து கேள்வி ஞானத்தில் பேசுகிற மாதிரியும். ஸோ இது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் நினைக்கிறேன். எவ்வளோ டஃப்பான சப்ஜெக்டாக இருந்தால் கூட ஒரு கதையை சேர்த்து ஒரு மசாலா சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறார், அந்த திறமை நமக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது நான் வளர்த்துருக்கிற ஒரு திறமை. எனக்கு கமெண்ட்ரி எல்லாம் வராது. நான் கமெண்ட்ரி எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், அதாவது சொந்தமாக ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். எப்படி சொல்லுவாங்கன்னா, ஓம் சாந்தின்னு நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் பேசுகிறேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஓம் சாந்தி அப்படின்னு சொல்லி பேசுங்க, அது கமெண்ட்ரியாக வந்துடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு அதில் சரிப்பட்டு வரல, அதனால் இது வரைக்கும் நான் கமெண்ட்ரியெல்லாம் போடலை. அதே மாதிரி எங்கள் முகப்பேரில் ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தார். அவருடைய ரெண்டு சகோதரர்கள் வந்து சரண்டர் பிரதர்ஸ். இவர் எப்படி பண்ணுவார்னா, சினிமா பாட்டு இருக்குல்ல, பழைய சிவாஜி கணேசன் பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, எல்லா பாட்டையும் எடுத்து ஆன் the spot ஸ்டேஜில் ஏறி பாட சொன்னீங்கன்னா அந்த பாட்டை பாபா பாட்டாக பாடுவார். அப்படியே ராஜயோகமாக மாற்றிடுவார். ஆன் the spot ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டே பாடினே இருக்கும்போது லைன்ஸில் மாற்றுவார். இது ஒரு அவருக்கு கிடைச்சப்பட்ட தனிய தனிப்பட்ட திறமை. இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்குது. ஆனால் அவர், நான் நிறைய சொன்னேன், நம்ம யூடியூப் வீடியோவில் போடுங்க அப்படின்னா அவர் அதில் இன்ட்ரெஸ்ட்லாம் காட்டல. ஆனால் எங்கள் ஃபங்க்ஷனல் டைம்லலாம் வந்து பாடுவார். இது அவர்கிட்ட இருக்கிற ஒரு தனிப்பட்ட திறமை. இப்படி ஒவ்வொருத்தருக்கிட்ட ஒரு திறமை இருக்குது. இப்போ இந்த ராஜயோகத்தில் நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் திறமையாக என்ன நினைக்கிறீங்க? சில பேருக்கு அது யோகாவாக இருக்கலாம், சில பேருக்கு அது கிளாஸ் எடுக்கிறதா இருக்கலாம். இப்படி ஒவ்வொன்றிலையும் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கலாம். சில பேர் சேவை வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணுவாங்க. அந்த சென்டரை க்ளீன் பண்ணணும் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்களா, இவங்க தான் இன்னைக்கு க்ளீன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களா இருக்கும். அவ அந்த அளவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ணுவாங்களா இருக்கும். சில பேர் கிச்சன் பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும், அந்த போகு பண்ணா இவங்களா போகு பண்ணாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு எல்லா நேரமும் பண்ணுவாங்களா இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு திறமை வச்சுருக்காங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்கள் தனித்துவம் என்ன, நீங்கள் இதில் ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். இந்த டிஎன்இஏ இருக்குல்ல, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அசோசியேஷனுக்கு அந்த காலேஜ் சீட் வாங்குறது. ஆக்சுவலாக அது மூணு டைமில் நடந்தது. ஃபஸ்ட்டு டைமில் நடந்தபோது என்னோட சின்ன பொண்ணுக்கு சீட் வாங்கிட்டேன். செகண்ட் வாட்டி நடக்கும்போது என்னோட பெரிய பொண்ணுக்கு சீட் வாங்கிட்டேன். மூணாவது வாட்டி வந்து தம்பி பையனுக்கு ட்ரை பண்ணேன். இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டிலாம் கிடையாது, தேர்ட் ரவுண்ட் அண்ணா யூனிவர்சிட்டிலாம் கிடையாது. அந்த ப்ரைவேட் காலேஜ் ட்ரை பண்ணுறோம். அவனுக்கு நூற்றி முப்பத்தி ஏழு தான் கட் ஆஃப் இருந்தது. அவனுக்கு சென்னையில் இருக்க ஸ்கூல் வேணும், மீன் காலேஜ் வேணும், அதில் வந்து இசிஇ அந்த டிபார்ட்மெண்ட் வேணும். இதுக்கு நிறைய சர்ச்லாம் பண்ணேன். ஏன்னா ரொம்ப பின்தங்கி இருக்கிற ரேங்க்லேயும் டோட்டல்லையும் எல்லாத்துலேயுமே. அப்போ எந்த காலேஜ் கிடைக்கும், கட் ஆஃப் கிட் ஆஃப் சொல்லி அதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் போராடினேன். அப்போ கடைசியாக பார்த்தா நேற்று அவருக்கு காலேஜ் கிடச்சிச்சு. அது வந்து இப்போ அப்வோர்டு மூமெண்ட் கொடுத்துருக்கோம். மேலே சில ரெண்டு மூணு காலேஜ் கிடச்சா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அவர் வந்து அவரோட குடும்பத்தில் வந்து முதல் பட்டதாரி. ஸோ அதனால கவர்மெண்ட் கன்செஷன்லாம் கூட கொஞ்சம் கிடைக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் ஃபீஸ்லாம் வந்து ஒரு லட்சம் ரூபா கிட்ட வந்துடும். ப்ரைவேட் காலேஜுன்றதுனால அந்த லட்சம் வந்துடும். அடுத்த வாரத்தை கூட அவர் ஜாயின் பண்ணுவார். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இந்த சாட் ஜிபிடி பயன்படுத்தி மூணு கவுன்சிலிங்லையும் ட்ரை பண்ணேன். மூணு கவுன்சிலிங்கும் எனக்கு சக்ஸஸ் தான். ஃபஸ்ட்டு என் பொண்ணுக்கு சின்னவங்களுக்கும், அடுத்தது பெரிய பொண்ணுக்கும் பண்ணேன், இப்போ தம்பி பையனுக்கும் பண்ணேன். எல்லாருக்கும் நினச்ச மாதிரி கிடச்சிது. சாட் ஜிபிடி ப்ரோக்ராம் சூப்பராக ஒர்க் ஆகுது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.